பண்புகளையும் முழுமையாக நம்மால் விவரிக்க முடியாது என்ற இயலாமையை ஏற்றுக்கொள்வதுடன் அடுத்து வரும் பகுதிகளில் அவற்றை பற்றிய அறிவிப்புகளை முடிந்த அளவு சுருக்கமாக கூற இருக்கிறோம். பேரழகு உடையவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரா செய்து மதீனா செல்லும் வழியில் குஜாயியா கிளையைச் சார்ந்த உம்மு மஅபத் என்ற பெண்ணின் கூடாரத்தை கடந்து சென்றார்கள். இந்த நிகழ்ச்சியை பற்றி ஹிஜ்ரா பாடத்தில் முன்னர் கூறியிருக்கிறோம். வீடு திரும்பிய தனது கணவர் விசாரித்த போது நபி அவர்களை பற்றி உம்மு மஅபத் விவரித்தது யாதென்றால், பிரகாசமான முகம் உடையவர், அழகிய குணம் பெற்றவர், வயிறோ தலையோ பெருத்தவர் அல்லர், தலை சிறுத்தவரும் அல்லர், கவர்ச்சி மிக்கவர், பேரழகு உடையவர், கருத்த புருவம் கொண்டவர், நீண்ட இமைமுடி பெற்றவர், கம்பீர குரல் வளம் கொண்டவர், உயர்ந்த கழுத்துள்ளவர், கருவிழி கொண்டவர், மைதீட்டியது போன்ற கண்ணுள்ளவர், வில் புருவம் கொண்டவர், கூட்டுப் புருவம் கொண்டவர், கருண்ட தலைமுடி கொண்டவர். அவரது அமைதி கம்பீரத்தை தரும், ஒளி இலங்கும் பேச்சுடையவர். தூரமாக பார்த்தால் அழகும் வனப்பும் பெற்றவராய் திகழ்வார். அருகில் சென்றால் பழக இனிமையானவர், நற்பண்பாளர், நாவலர், தெளிந்த நடையுடைய பேச்சாளர், நீளமாகவோ சுருக்கமாகவோ இல்லாமல் நடுத்தரமான சொல்லாற்றல் பெற்றவர். அவருடைய மொழிதல் மணிமாலை உதிர்வது போல் இருக்கும். நடுத்தர உயரமுடையவர். பார்வைக்கு நெட்டையாகவோ குட்டையாகவோ இருக்க மாட்டார். ரெண்டு கிளைகளுக்கு இடையிலுள்ள ஒரு கிளையைப் போன்றவர். மூவர் குழுவில் பளிச்செனத் தெரிபவர். சிறந்த கண்ணியம் வாய்ந்தவர். நண்பர்கள் புடைசூழ இருப்பவர். அவர் உரைத்தால் யாவரும் செவிமடுக்கின்றார்கள். அவர் ஆணையிட்டால் நிறைவேற்ற விரைகின்றார்கள். பணிவிடைக்குரியவர். மக்கள் கூட்டம் பெற்றவர். கடுகடுப்பானவரும் அல்லர், பிறரை குறைவாக மதிப்பவரும் அல்லர். ஆதாரம் ஜாதுல் மாத். அலி இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வர்ணித்து கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக நெட்டையாகவோ மிக குட்டையாகவோ இல்லை. கூட்டத்தில் பார்ப்பதற்கு நடுத்தரமானவர். அடவரை கொடி போன்ற முடி உள்ளவர். உடம்பில் முடி இருக்காது. உள்ளங்காலும் கையும் தடித்தவர். அவர்கள் நடந்தால் பள்ளத்தில் நடப்பது போன்று பிடிப்போடு நடப்பார்கள். திரும்பி பார்த்தால் முழுமையாக திரும்பி பார்ப்பார்கள். ரெண்டு புஜங்களுக்கு இடையில் நபித்துவ முத்திரை இருக்கும். தூதர்களில் இறுதியானவர். மக்களில் மிக அதிகம் வழங்கும் கை உள்ளவர். துணிவுடைய உள்ளம் கொண்டவர். மக்களில் மிக அதிகம் உண்மை பேசுபவர். மக்களில் பொறுப்புகளை மிக அதிகம் நிறைவேற்றுபவர். மிக மிருதுவானவர். பழக மிக கண்ணியமானவர். திடீரென பார்த்தால் அச்சம் தரும் வடிவம். அறிமுகமானவர் அவரை விரும்புவர். அவர்களை யார் வர்ணித்தாலும் அவர்களுக்கு முன்னும் அவர்களுக்கு பின்னும் அவர்களைப் போன்று யாரையும் பார்த்ததில்லை என்றே கூறுவார்கள். ஆதாரம் இப்னு ஹிஷாம். அலி ரலியல்லாஹு அன்ஹு கூறுவதாக மற்றொரு அறிவிப்பில் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனத்த தலை உள்ளவர், மொத்தமான மூட்டுகளை கொண்டவர், நெஞ்சிலிருந்து தொப்புள் வரை கோடு போன்ற முடிகளை கொண்டவர். நடந்தால் பள்ளத்தில் நடப்பது போல் நடப்பார். ஆதாரம் ஜாமிஉ திர்மிதி. ஜாபிர்.